ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத் குரு பரஸ்ராவம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காக கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் பிறக்கிற அன்னைக்கு அதாவது பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க காலையில் ஓகேங்களா போய் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு அதாவது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாடும் கன்றும் இருக்கும் வைக்கப்பல் இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு சொம்புல நீங்க நெய் ஒரு சொம்பு எடுத்துட்டு அதில் பசும்பாலோ எடுத்து தானம் பண்ணலாம் அல்லது வந்து ஒரு சொம்பு நிறைய நெய்யை வச்சு தானம் பண்ணலாம் முடிந்தவங்க வசதி இருக்கு அப்படின்னா பசுமாட்டேன் தானம் பண்ணலாம் அது உங்களுடைய விருப்பம் ஆனால் கட்டாயம் இதில் எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள் இதை பண்ணுறதுனால வந்து ஒரு வருட காலம் வரைக்கும் வந்து உங்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படாது அதே மாதிரி இந்த விபத்து கண்டம் ஆயுள் கண்டமெல்லாம் தவிர்க்கப்படும் நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி இந்த ஒரு வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி நிலையை நோக்கி போகும் இதனால் உங்களால் என்ன முடியுதோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஆவணி மாதம் வந்து நிறைய நன்மைகள் நடக்கப்போகுது இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் சம்டைம் வந்து மன சங்கடங்கள் இருக்கங்கள் பதட்டங்கள் இந்த மாதிரி இனம் புரிய கவலைகள் இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கும் இதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு நீங்கள் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு இது ஒரு நல்ல அமைப்பு ப பதினொன்று கூடையவர் லாபஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு நல்ல ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் இந்த சுக்கரன் வந்து என்னென்னா அஞ்சு குடையவரும் பத்து குடையவரும் இருக்கார் அவர் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து உங்களுக்கு கடக ராசிக்கு வராரு அதாவது ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போது சுக்கரன் உங்களுடைய ராசியை பார்க்குறது ஒரு அதிர்ஷ்டமான செய்தி அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் வந்து சூரியன் இருக்கார் புதனும் வரப்போகிறாரு இந்த புதன் சூரியன் கேது சேரும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் தொழில் ரீதியாக நிறைய பணம் காசு தொழிலில் புது புது முயற்சி எடுக்கிறது ஏற்றுமதி சார்ந்த தொழில் இறக்குமதி சார்ந்த தொழில்கள் நல்லா இருக்கும் இருந்து நிறைய ஃபாரின் உண்டானது வெளிநாட்டில் முதலீடு செய்யறது வெளிநாட்டோட முதலீடு வந்து இங்கே உங்களோட பிசினஸ்ல பண்றது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும் தொழில் மூலிமா நல்ல லாபம் சம்பாதிக்கிறது ஆதாயம் பார்க்குறது இது எல்லாமே உறுதியாக இருக்கு அதே மாதிரி புது பார்ட்னர் கிடைப்பாங்க உங்களுக்கு இவ்வளோ நாளாக அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு எந்த சோர்ஸுமே இல்லாமல் இருந்தால் கூட இந்த சுக்கரனுடைய அனுகிரகத்தினால இந்த மாதம் வந்து ஒரு ஒரு நல்ல சோர்ஸ் உங்களுக்கு உருவாகும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸு உங்களுடைய உழைப்பு வந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் ஒரு சிலர்களை கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது இருக்குது உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் உறுதியாக உண்டு இந்த மாதம் புதனும் சூரியனும் கேதுவும் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க நான் சொல்கிறது தான் மகர ராசியுடைய பெண்களுக்கு கணவருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து மாங்கல்யஸ்தானமாக இருக்கு இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதம் ஏழாம் தேதி அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி கிரகணம் போகுது அது வந்து கிரகணம் வந்து இங்கே இல்லை இந்தியாவில் இல்லை ஆனாலும் அது உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கனால மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி கணவர்கிட்டையும் சரி கணவருடைய தேக ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி கணவர்கிட்ட உங்களுடைய வாக்குவாதமாக இருந்தாலும் சரி கட்டாயம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது ஸ்தானத்தில் இந்த கிரகணம் போகுது அஷ்டமஸ்தானத்தில் கிரகணம் நடக்குது அது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யஸ்தானமாக இருக்கனால நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயத்தையும் செய்யணும் டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது இந்த விஷயத்தை செய்கிறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பார்த்து செய்யுங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க ஹெல்த்தில் எதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக டாக்டர்கிட்ட காமிக்கிறது நல்லது ஆண்களுக்கு அது ஆயில் ஸ்தானமாக இருக்கனால உடனடியாக எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் மருத்துவ ஆலோசனைக்கு போயிடுங்க கன்ஃபியூஸாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு தடவை ரெண்டு டாக்டர்கிட்ட என்ன செய்யுங்க ஒப்பீனியன் கேளுங்க உயிர் சம்பந்தப்பட்ட இடம்ங்கிறதுனால கவனமாக இருக்க சொல்றேன் பயம் வேண்டாம் ஆனால் விழிப்புணர்வோடு பொருளாதாரத்தில் உயர்வான நிலை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதாவது நிறைய எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் காசு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும் சில பேருக்கு வந்து லாட்ரி புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் நல்ல யோகமும் உண்டு சுக்கரனுடைய அனுகிரகம் இந்த மாதம் முழுவதும் இருக்கனால நல்ல அமைப்பு அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு ராகு இருக்கிறது மட்டும் இல்லை குருவோடைய பார்வையும் இருக்குது அப்போ என்னென்னா திடீர்னு ஒரு பணம் எதிர்பார்க்காத ஒரு பணம் பினாமி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உயில் சொத்துக்கள் வந்து சேரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகிறது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு வெளிநாட்டு முதலீடுகள் வரதுக்குண்டானது ஏதாவது ஒரு ஃபாரின் கிளைண்ட் உங்களுக்கு ஆகி நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே குருவோடைய இது வந்து ஆறாம் இடத்துல இருக்கனால கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த மாதம் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு போகுது அதன் அதன் மூலியமாகவே கடனை அடைக்கிறது கடன் ரீதியாக இருந்த மன உளைச்சல்கள்லாம் தீர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறது இந்த சர்ஜரி கண்டத்தை கொடுக்கறது இந்த மாதிரி இருக்குது அதனால் மருத்துவரை ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும் இந்த வாய்ப்புகள்லாம் தவற விடாமல் நீங்கள் அதை கட்டாயி யூஸ் பண்ணிக்கணும் திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்துருப்பீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக லோன் கேட்டிருப்பீங்க அது கிடைக்காமல் போகும் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் உங்களுக்கு வருது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதாவது இந்த மா இந்த மாதம் வந்து நிறைய மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உறுதியாக உண்டு புது புதுசாக நீங்கள் செய்கிறது அதை ட்ரை பண்ணுறது அது எல்லாமே சக்ஸஸ் ஆகுறது ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகனங்கள் வாங்குறது ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது தாயாருடைய தேக ஆரோக்கியத்துலேயும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி கணவர்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது கணவர்கிட்ட ஆர்கியூ பண்ணாமல் இருந்தாலே அவர் ரொம்ப நாள் நல்லா இருப்பார் அதனால் தயவு செய்து மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க ஆர்கியூ இந்த ஒரு மாதம் மட்டும் ஆர்கியூ பண்ணாமல் இருங்க தப்பு உங்கள் மேலே இருக்காது தான் ஆனால் இல்லைன்னு சொல்லல பட் ஆனால் இந்த மாதம் வந்து அதை தவிர்த்துருங்க ஏன்னா சூரியன் அஷ்டமத்திலேருந்து வெளியில் வந்துட்டான்னா ரொம்ப நல்லதாக போயிடும் அதே மாதிரி மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நிறைய சுறுசுறுப்பு நிறைய புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு வெற்றிகள் இதெல்லாமே கொண்டு வந்து சேர்த்துருவார் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும் அது குடும்பத்திலையாக இருந்தாலும் சரி வெளிலையாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும் பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து போன மாற்ற காட்டிலும் இது இந்த மாதம் வந்து புதுசாக நிறைய ஆர்வங்கள் வரும் அதே மாதிரி புது முயற்சிகள் எடுப்பீங்க அதில் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் போ போங்க வண்டி வாகனங்களில் போகிறது ஏன் இதை இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதியாக இருக்கார் அவர் பாதகாதிபதியாக இருக்கார் அவர் ப ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு சனியுடைய பார்வையில் இருக்கனால வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க பெண்களாக இருந்தால் சமைக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க மின் சாதனங்களை இயக்கும் போது ஜென்ரலாகவே எல்லாருமே கவனமாக இருந்துட்டால் வரக்கூடிய விபத்துக்கள் இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும் ஏன்னா மருத்துவ செலவும் இருக்குது ஆறாம் இடத்துலேருந்து குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால சிறு மருத்துவ செலவுகள் இருக்குது அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் ஆகிறது இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது சுக்கரன் ஏழாம் இடத்துல இருக்கனால நல்ல திருமண வாழ்க்கை அதாவது நல்ல திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு அமையும் இவ்வளோ நாள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்தில் இருந்த தடையெல்லாம் நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அதுக்குண்டான இன்சியலாவது இந்த மாதம் நடக்கும் நிறைய பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகிறது காதல்னால மனக்கசப்பு ம அதனால வந்து வேற வேறு முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் வரும் ஒரே ஒரு விஷயம் ஒருத்தங்க இல்லைன்னா இன்னொருத்தங்க கட்டாயம் வாழ்ந்து தான் ஆகணும் மூவ் ஆன் பண்ணி போக பழகிக்கங்க அஷ்டமத்தில் கிரகம் இருக்கனால மனக்குழப்பங்கள் தீராத ஒரு விஷயத்தை தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு வழி இதெல்லாம் கொடுக்கும் ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க அநியாயம் வந்து என்னென்னா அவங்களுக்கு புதன் காதலை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கார் அதே மாதிரி அஞ்சுக்குடைய சுக்கரன் வந்து உங்களுக்கு அஞ்சு கூடைய சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் வந்து என்னென்னா லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க காதல் வலி அப்படிங்கிறது வந்து பல்லு வலியை காட்டிலும் கம்மி தான் ஓகேங்களா பல்லு யாராவது சொத்த பல்லாகி வலிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதை விட வந்து காதல் வலி ரொம்ப கம்மியானது தான் அதனால் நீங்கள் அது ஒரு பெரிய உணர்வுகளுக்கு இது பண்ணாதீங்க இது உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னா அவங்க ஒர்த்தில்லை அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பணுமே தவிர அதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது அது கொஞ்சம் கஷ்டம் தான் வெளியில் வரது ஆனால் வெளியில் வாங்க புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு பழகுங்க சுக்ரனும் சந்திரனும் பார்க்கறதுனால உங்களை ப்ளேம் பண்ணுறது உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை ப்ளேம் பண்ணிகிட்டு தான் போவாங்க நீங்கள் டேக் இட் ஈஸியாக எடுத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போனீங்க அப்படின்னா சூப்பரான லைஃப் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது பொதுவாகவே ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு கடக ராசி சிம்மு அதாவது சந்திரனாக அதிபதியாக வரதுனால எப்போவுமே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஒரு விஷயம் போனால் இன்னொரு விஷயம் நல்ல நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மனசுல பதிய வச்சுட்டிங்கனாலே எல்லா விஷயத்தையும் ஈஸியா மூவ் ஆன் பண்ணி போயிடுவீங்க மகர ராசிக்காரங்க முக்கியமா திருவோண நட்சத்திரக்காரங்க ஒரு பிரபலிய யோகம் இருக்கு அவங்களுக்கு திருவோண நட்சத்திரனாலே அது வந்து ஒரு பெருமாளுடைய நட்சத்திரம் மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம் அதனால் அதாவது அதுக்கு என்னென்னா பெரிய யோகம் இருக்கு இந்த மகர ராசிக்கே ஒரு யோகம் இருக்கு ஸோ அதனால நீங்கள் ம மற்றவங்க எப்போவுமே உங்களை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதம் கூடுதலாக நோட்டீஸ் பண்ணுவாங்க ஏன்னா சுக்ரன் பார்க்குது அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபரா மாறுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது அதை கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் உத்தியோகத்திற்கு அவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது வெளிநாடு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அதே மாதிரியே வந்து ட்ரிப்பாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்பாவது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீண்ட தூர பிரயாணம் குருவோடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கணும் குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுங்கள் அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது மகர ராசி மகர லக்னம் யாராக இருந்தாலும் புத்திர பாக்கியம் திடீர்னு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லாமல் இருக்கவங்களுக்குல திடீர்னு கன்சீவ் ஆகிறது ஒரு நல்ல நியூஸ் வரது அந்த மாதிரி அமைப்பு இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் புற்று வழிபாடு பண்ணுங்கள் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறும் இந்த மாதம் வந்து நீங்கள் புற்று வழிபாடு பண்ணுறதுனால நல்லா அதிர்ஷ்டகரமாக மாறும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் சூப்பராக இருக்குது ஒரே நை நைட்டில் ஒபாமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லுவாங்களே அது ஜோக் இல்லை இந்த மாதம் அது உங்களுக்கு உண்மையாக இருக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்கலாம் ஒரு நைட்டில் ஒரு வீடியோ உங்களோட வீடியோ வந்து வைரல் ஆகும் அது மூலயமா நீங்கள் பிரபலம் ஆவீங்க நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி பிரபலிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு நிறைய அவார்டு கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகள் நல்ல சேலரி நல்ல பணம் காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும் பொதுவாக கலைத்திரியை பொறுத்தவரைக்கும் நல்ல வளர்ச்சி மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி உறுதியாக இருக்கு அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் உயர் அதிகாரிகளுடைய அழுத்த ங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை ஈடுபாடு பண்ணுற மாதிரி உங்களை நிர்பந்தப்படுத்துவாங்க ஆனால் நீங்கள் மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க பொதுவாகவே வந்து இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி கிரகணம் வருது அது சூரியன் அஷ்டமத்தில் இருக்குது உங்களுக்கு கஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருந்து கிரகணம் பண்ணுறதுனால உங்களுடைய வேலைக்கோ அல்லது உங்களுடைய பேரை கலங்கப்படுத்துறதுக்கோ அது அமைப்புகளாக மாறிடும் அதனால வந்து ஒரு உயர் அதிகாரிகள் போய் லஞ்சம் வாங்க சொல்கிறது இந்த மாதிரி வேலை சொல்றது ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் சொன்னால் செய்யாதீங்க ஒரு மாசத்துக்கு மட்டும் தவிர்த்துருங்க இந்த ஒரு மாசம் மட்டும் கவனமாக இருங்க தாண்டிட்டிங்கன்னா இந்த ஒரு மாதத்தை எந்த வித பிரச்சனையும் இல்லை ஆனால் இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும் அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரில் உங்களுக்கு கொடுத்துரும் வேலை பேர் இவ்வளோ நாளாக நீங்கள் காற்று வச்சிருந்த பேர் போயிடும் வேலை போயிடும் உத்தியோகம் போயிடும் பனிஷ்மெண்ட்டு ஜெயிலுக்கு போகிறது இதெல்லாம் நடந்துடும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எப்போல்லாம் கிரகணம் வருதோ அப்போல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கட்டாயம் ஒரு பிரச்சனை வந்தே தீரும் அதனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தமாக சொல்கிறது அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி ஆனால் நெகட்டிவாக உங்களை வந்து போர்ட்ரேட் பண்ணுறது சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு டோல் மெட்டீரியலாக நீங்கள் மாறுறது இது மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்க ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செயல்படுங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகும் இந்த ஒரு மாதம் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு நீங்கள் இப்போ ப்ரெஸ்ஸுக்கு வந்து பேட்டி கொடுக்குறது மீடியாவில் பேட்டி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் செய்யக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப அளவு கடு அடந்து வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அதனால் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தணும்னு சில பேர் வருவாங்க நான் உனக்கு நல்லது தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்க அவங்க பேச்சை கேட்காதிங்க அமைதியாக இருங்க அமைதி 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 அமைதியோ அமைதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு குடும்பத்துலேயும் ரொம்ப நல்லா இருக்குது அதாவது தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் கணவருடைய தேக ஆரோக்கியம் அதாவது ஆணாக இருந்தால் பெண் பெண்ணாக இருந்தால் கண பெண்ணாக இருந்தால் கணவனும் ஆணாக இருந்தால் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துட்டிங்கனாலே ரொம்ப போதும் மற்றபடி பொருளாதாரம் அதாவது தொழில் உத்தியோகம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க